நானும் பல தொழில் பார்த்தேன். கட்டி பிடிச்சா தானே நமக்கு இந்த குளிர் நேரம் கிளம்புது. ஹாய்.
ஆய் வந்தா பின்னாடி போ.
டேய் மரியாதையா பேசுமா.
என்ன ஆய் வந்தா பின்னாடி போ.
ஹாய்ன்னு சொன்னேன். பின்னாடி போயிடுச்சே பச்சை வேற.
ஏண்டா மானங்கட்ட புண்ணாக்கு, ஆடா அறிவு கட்ட புண்ணாக்கு, ஆட பீத்திண்டி புண்ணாக்கு, ஆட சுண்ணாம்ப துண்ணி.
சுண்ணாம்பா சுண்ணியா? டேய் விஜய், தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க. ஆளை உள்ள வச்சுக்கிட்டு அவன் வேற இவன் வேறன்னு வெளியே வந்தவனா பேசணும்.
ஏய் வெளியில வந்து இரு வர.
கார்த்திக் ராஜா பெரிய அவன் இவன் ரொட்டு ரொசுக்குங்கிற.
ஏய் ஏய் நிப்பாட்டுற பேச்ச.
ஏ மரியா
ஏய் என்னடா என்ன என்ன என்ன
முதல்ல பொம்பளை பொம்பளை மாறிடு. என்ன கட்டிக்கிட்டு ஏறுற?
நல்ல ஆம்பளை நீ ஏறுறா, வாடா வாடா.
வா, நான் ரெடி.
லைட் லைட் நிப்பாட்டு, லைட் நிப்பாட்டு. ராஜா ஆடியோஸ் லைட் நிப்பாட்டுங்க.
அதான் பகவதி அம்மா முத முதன்னு போட போறேன்.
உன் கடைசி ஆசையை நினைச்சிட்டு போடு.
உட்கார், தண்ணி சாப்பிட்டேன் சொல்லி நான் எப்ப தண்ணி சாப்பிட்டேன்.
டேய் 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 ஏண்டா என்ன மது மங்கை மாது சூதுவா?
டெம்பு காப்பா.
என்ன பெரிய பொல்லாதது.
தண்ணி பாட்டிலு என்ன பொம்பளை விட்டு ஜட்டி மாதிரி தெரியுது.
ஏ இது என்னடா சிமிலி விளக்கா? ஏ தம்பி, இது என்னடா சிமிலி விளக்கா?
இல்ல, நான் சாப்பிட்டு வேலை செஞ்சா தொழில் கரெக்டா இருக்கேன்.
ஏய் ஏய் யார் உனக்கு குருநாதர்? யாரா உனக்கு குருநாதர்?
இந்த
ஏண்டா ஒரு மேடையில ஒரு பப்புன்னு உட்காந்து தண்ணி அடிக்கிற, இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இது தண்ணின்னு தெரியுமா முதல்ல?
அது விஸ்கியா பிராந்தியா?
இல்ல என்னன்னு தெரியல, தண்ணியை கலந்து வச்சிருக்க மாதிரியே தெரியுது.
யாரு கொடுத்தது?
என் பங்காளி ஒருத்தன் கொடுத்தேன்.
பச்சை சட்டை எங்க? சரவணகுமாரா?
ஏ
என்ன
நீ ஆள் தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
நீ ஆள் தெரியாம அந்த ஒண்ணும் தெரியாத பிள்ளை ஓஹோஹோ ஓஹோஹோ பாரு. அந்த பிள்ளை உன் சட்டத்தை போடு, என்கிட்ட சட்டம் போடாத.
யாரா யாரா கேர பையன் வருவேன் அவன்கிட்ட போய் வச்சு
ஏய் நிப்பாட்டுறா. ஏய் போடா. ஆளு இந்த பாரு, நீ எல்லாம் ஒரு ப
ஆளு முண்டே பாரா.
எப்பா அடிச்சுக்காம அடிச்சுக்காம எப்பா அடிச்சுக்காதியப்பா.
ஏய் எப்படா வச்சுக்கிட்டோம்?
ஏப்பா அப்படி?
டேய் இங்க நான்லாம் பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவன்.
ஏய் நான் ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்.
போடாங்கிற
என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? பண்ணுடா.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய் என்னடா பண்ணுவ? நீ வச்ச ஆளடா.
அப்படின்னு பார்த்தா போட்டான்னு வச்சுக்கோ.
ஆடா.
ஏ அப்பா எப்பா ஏ எப்பா அடிச்சுக்காதியப்பா.
கண்ணை தாண்டா நாடகத்துல முறையான ஆள் போட்டிருக்காங்க. அம்புட்டு வெயிட் மேட்ச்.
ஏய் வெயிட் நீ எதை காமிக்கிற?
உனக்கு நூறு எனக்கு நூறு, உனக்கு நாலு எனக்கு நாலு.
ஆ ஏய் எனக்கு இருக்குன்னு சொன்னா கூட சரி, நான் ஒரு பெண் பெண், உனக்கு என்ன அதே மாதிரியே பாடி போட்டு இல்லையா?
கிலோ என்னன்னே தெரியல. உன்னோட சேர்ந்து எனக்கு மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கு.
ஓ எந்த மார்க்கெட்டுடா உனக்கே ஏறுது?
என்ன மார்க்கெட்டுன்னு ஒண்ணுமே புரியல.
அந்த ஒரு பட்டனை மட்டும் கழட்டி காமிங்க.
தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
பொம்பளை புள்ள எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இரு.
ஆம்பளை நீ எப்படி
ஆம்பளை அஞ்சு வயசு ஆம்பளையா இருந்தாலும் ஐம்பது வயசு இதுக்கு அடக்கம் சொல்லியிருக்காங்க.
அப்படி ஒன்னும் அவசியம் கிடையாது. அது உனக்கு அடங்கி போகணும்னா நான் நாடக உலகத்திலே இருக்க மாட்டேன்டா.
ஏ இப்படி தலையில அடிச்ச மாதிரி பேசாத, பேசுவோம் சட்டம் போடாத.
பேசுவேன்.
வேற யாராவது கேன போய் வருவேன் அவன்கிட்ட போய் ஓட்டு.
அது மாதிரி வேற ஏதாவது இழிச்ச வச்சு வரவா அவகிட்ட நிக்க வச்சு உட்கார வச்சு படுக்க வச்சு ஓட்டுறாடே.
அம்மா எப்படி வேணாலும் ஓட்டு. டேவா
இல்லடா அருளண்ணே நீங்க இருக்கீங்கன்னு பாக்குறேன்.
ஏ பெட்டியை நொறுக்கிறாதியடா.
அவுட் அவுட்.
தம்பி. டேய் கார்த்தி, வீட்டுக்கு போய் எத்தனை நாள் ஆகுது?
ஆனா ஒரு மாசம் இன்னைக்கு தாண்டா சூப்பரா இருக்கு.
டேய் டேய்
யாரா ஐயா ஐயா சகல சூப்பர்ரா.
என்ன அருளண்ணே செத்த நேரத்துல கரகாட்டம் நடந்த மாதிரி இருந்தது.
அதான் இதான் கேப்புல கிடா வெட்டுறது.
தகராறா? ஏப்பா இங்க வரலாறே நடந்துருச்சு, தகராறு எங்கப்பா நடந்துச்சு?
ஏன் அவன் ஒரு லட்ச ரூபா பெட்டியை நினைச்சு கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்கான்.
அது
ஏங்க இன்னொரு தடை செய்யுங்க.
ஏ சகல சகல
செய்யறேன் செய்யணும் லைட்டா பண்ணுங்க.
லைட் ராஜா ஆடியோஸ் லைட் நிப்பாடு வந்தாலும் சொல்றோம் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
யாரு சரி எனக்கு தெரிஞ்சு இன்னொரு தடம் செய்யுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லாத.
ம் ஏன் முடியாதா இப்படி சொன்ன?
யாருக்கு ஆளை பார்த்து இடம் விடாத.
ஆ
அதெல்லாம் ஆள் தான் இப்படி வயிறு தள்ளிக்கிட்டு இருக்கு, ஒன்றத்துக்காக மாட்டேன் நினைக்காத.
சரி. ஓஹோ ஓ மொகரையில முள்ள வெட்டி சாத்த
பொசிஷன் ஸ்ட்ராங். ஆ திப்பிக்கிட்டே அடிக்கணும், அதான் கரெக்ட்.
அடிக்கணுமா?
ஒன்றரை புல் கரெக்ட்.
யாருக்குடா?
ஒன்றரை புல் புல் ஒன்றரை புல்லு சாப்பிட்டு இருக்குன்னு சொல்றேன்.
உங்களுக்கா? ஐயோ அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.
ஏமா ஏவா உனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ சரி.
ஆனா நீ பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி இரு முதல்ல.
ஏன் பொம்பளை பிள்ளை நான் இப்ப எங்க கோணலா இருக்குது?
இந்த வந்தாலிருந்து வாடாங்கிற போடாங்கிற கேன பயங்கிற கிறுக்கு பயங்கிற வெட்டி பயங்கிற கேன மூணாங்கிற சொல்லலைன்னா அப்படித்தான் சேர்த்து சொல்லணும்.
ஒரு பெண்ணுக்கு உண்டான ஏய் கேனா பொண்ணு எப்ப சொன்னேன்? நான் தெரியாம கேக்குறேன்.
ஆ
நாங்க பெண்கள் எல்லாத்தையும் சாதிச்சிருக்கோம், சகாப்தம் பண்ணிருக்கோம்.
சரி. ஆ
நீ ஆம்பளை என்ன செஞ்சு குளிச்ச?
யாரு உங்களை எந்த நேரத்துல தாலி கட்டி மாமியார் வீட்டுக்கு போயில மைச்சர்கார பாட்டு போடாரு. மணமகளே மணமகளே வா வா, நீ மாமியாளுக்கு மருந்து வச்சு கொல்லவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து பொறுத்து நீயும் கொல்லவா. நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ அதோட ஒண்ணு மாமியா செத்துருது, இல்லைன்னா தனியா வா போயிருது.
அதே மாதிரிதான் நானும் சொல்றேன். எங்க அண்ணன் என்னைய ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்கல, இதே கார்த்திக் ராஜா விஜய்க்கு கட்டி கொடுக்கல.
சரி.
எங்க அண்ணன் எப்படி பாடுவார் தெரியுமா?
ஏ ஏ நல்லா இருக்குல்ல இந்த.
புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே, தங்கச்சி கண்ணே, பல புத்திமதிகள் சொல்லுற கேளும் என்னே.
ஆஹா
புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே, தங்கச்சி கண்ணே, பல புத்திமதிகள் சொல்லுற கேளு முன்னே.
அப்படி உங்க அண்ணன் சொன்னார்.
ஆமா,
உங்க அண்ணன் சொல்ற மாதிரியா நடக்கிற,
வேற
சொல்ற மாதிரியா நடக்கிறேன்னு கேட்டேன்.
ஏங்க, ஒரு பெண்ணாகப்பட்டவள் காலையில தூங்கி எந்திரிச்சது வாச தெளிச்சு கோலம் போட்டு மான மாமனார் மாமியாரை பாது காத்து புருஷன் காலை தொட்டு கும்பிட்டு மாங்கல்யத்தை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு
ஆ ஆ நீங்க அம்மா அது அப்ப நான் வளர்த்த ஆத்தாக்க மூணு மணிக்கெல்லாம் தூங்கி எந்திரிச்சு புருஷன் தூங்கி இருக்கலே தொட்டு கும்பிடுவாங்க, கணவனே கண்கண்ட தெய்வம்.
இப்போ சரி எப்படி பண்றோம்?
இப்போ நீங்க அப்படியா இருக்கிய? புருஷன் தூங்கி இருக்கேன், தூங்கி எந்திரிச்சு எட்டி மிதிக்கிற லூசு முண்டை போய் படுத்தே கிடக்க அப்படின்னு நீ பேசுற. புருஷன் விட்டு வாழப்போம்.
அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
முன்ன நாங்க தொட்டு கும்பிட்டோம்.
சரி
அப்பெல்லாம் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் நானூத்தி ஐம்பது ரூபாய் கொண்டாந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு அடிய இளஞ்சியம் அடிய மருதாயி ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிற, என்னடா பண்ற வாங்கிட்டு அப்படின்னு கெஞ்சின காலம் உண்டு.
சரி ஆ ஆ ஓ கூப்பிட்ட. சரி ஆ
ஆனா இப்போ ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் கொண்டு போய் டாஸ்மார்க்லையும் சாராய கடையிலையும் கொடுத்துட்டு பொண்டாட்டிக்கு நாய்க்கு எலும்பு துண்டு தூக்கி போடுற மாதிரி போட்டா எந்த பொண்டாட்டிடா உங்களை எல்லாம் காலை தொட்டு கும்பிடுவா?
சரி சரி. ஏமா ஏமா நீ நினைக்கிறது தான் தவறு. இரு இரு. ஆம்பளை குடிக்கிறேன் குடிக்கிறான்னு மட்டும் முதல்ல குறை சொல்லாத.
ஏன்?
குடிக்கிறதுக்கு முதல் காரணமே நீங்க தான்.
ஐயோ!
கதம்ப நாடகமா ரேப்பு பண்றாங்களா? சத்த இரு.
ஐயோ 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 ஐயோ.
லூசு முண்டார ஒப்பாரி வச்சு.
எவ்வளவு பெரிய பழிசொல், என்னால் தாங்க முடியவில்லையே ஆண்டவா.
ஐயோ ஐயோ மாட்டிக்கிடுச்சுடா தம்பி.
அட எதரா அப்படி சாமுக்கிற மானங்கெட்ட பையன்.
டேய் எல்லாம் மாட்டிக்கிடுச்சுடா.
எதுடா
டேய் டேய் வாடா, தப்பிச்சுட்டேன்டா.
அட எதுக்குள்ள கொண்டு போய் விட்டா?
டேய் மேவுக்கு மாட்டு பார்த்தேன், கீவுக்கு மாட்டிருச்சுடா.
எங்கடா?
ஐயோ அருளண்ணே அருளண்ணே, இப்படி ஒரு சொல்ல கேட்டுட்டு நான் உயிரோட இருக்கணுமா?
நல்ல வேளை தப்பிச்சுட்டேன்டா. ஐயோ அம்மா அம்மா அம்மான்னு குறையாத.
அம்மா
ஆம்பளை குடிக்கிறதுக்கு முதல் காரணமே நீங்க தான்.
அப்படி சொல்லாதீங்க.
ஒரு புருஷங்கார வேலைக்கு போட்டாலும் வர்ற புருஷனை வாங்கங்க, உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலு கையை அமுக்கி விட்டு, பழம்னா வாழைப்பழம், சேன பழமா,
இரு, பால் சாப்பிடு பழத்தை சாப்பிடு. ஓ நீங்களே சாப்பிட்டுக்குவீங்களா?
பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, ஏங்க நேத்து வேற பொம்பளை பிள்ளைய எப்படிங்க பண்ணுனீங்க?
சரி. என்னது நேத்தி வேற பொம்பளை பிள்ளையோட போனா எப்படி பண்ணுனியா?
அட நேத்து ஏங்க ஏமா நேத்து வேற பொம்பளை பிள்ளையோட போனீங்களே, எப்படிங்க தொழில் பண்ணீங்க அப்படின்னு கேட்கறதா மரியாதை.
ஏன்டா வீட்லயே நீ ஒழுங்கா பண்ண மாட்டியா, அங்க எப்படி பண்ணுவ? ஓ சரி.
நீ புருஷன் வந்தா வா இந்த தின்னு தொலை அப்படின்னு சொன்னா அந்த கடுப்புல சரக்கு சாப்பிடத்தான் செய்வேன்.
ஏங்க
நாங்கெல்லாம் சரக்கு சாப்பிட கண்டுதான் நீங்க டவுன் பஸ்ல ஓசியா போறீங்க.
எப்படி சொல்றீங்க?
பத்து ரூபாய் ஏத்திட்டாங்க. நாங்க பண்ற வடி
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
நீ வந்து மக நாங்க தான் கண்டிக்கணும், காசு கூட கொடுக்குறவன் இவங்க கண்டி.
இங்க பாருங்க, ஒரு பெண்ணை அபாண்டமா போய் பேசாதீங்க.
ஆ
தன்னோட அப்பாவை மறந்து, அம்மாவை மறந்து, அண்ணனை மறந்து, தங்கச்சியை மறந்து, உற்றார் மறந்து, உறவினர் மறந்து, இப்படி எல்லாத்தையும் மறந்து புருஷனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு உங்களை நம்பி நாங்க வர்றோமே.
ஆஹா ஐயோ ஆ ஏமா
எங்க அப்பா அம்மா எங்களுக்கு எவ்வளவு சீர் கொடுக்குறாங்க?
சரி ஆ சரி
டிவில இருந்து, ஃப்ரிட்ஜில இருந்து, வண்டியில இருந்து, அப்புறம் வாஷிங் மிஷின்ல இருந்து, இதுல ஐம்பது பவுனு அப்பாச்சி வண்டியே ஓட்ட தெரியாத மொன்ன நாயி உனக்கு அப்பாச்சி வண்டி வேற.
ஆ யாரு? ஏ அப்படி சொல்லாத. உங்க வீட்டுல உங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து சீர் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா
உங்க ஆத்தா அப்பே, உங்க ஆத்தா அப்பே, சின்னத்தா பெரியத்தா, மாமா மச்சன் எல்லாரும் விட்டுட்டு நீங்க வந்தீங்க. எல்லா சொந்த பந்தத்தையும் விட்டுட்டு ஒருத்தரை நம்பி வாரியல, ஒருத்தரை வச்சு உங்களை காப்பாத்துறான அந்த ஆளுங்க பெரியாளா நாங்க பெரியாளா?
ஆமா, எங்க காப்பாத்துறீங்க போட்டுக்கிட்டு?
ஆ ஆ
ஒரு புள்ள பெத்ததும் போதும், இழுத்து போட்டுக்கிட்டு நடு ரோட்ல வச்சுக்கிட்டு குத்து குத்துன்னு குத்துற.
ஆமா, அப்புறம் ஒரு விழாத்துல ரெண்டாவது பிள்ளை குத்தத்தான் செய்வாங்க.
ஏன்டா அது நடு ரோட்ல வச்சுக்கிட்டு குத்துவ? உன் முகரைய பாரு.
ஆ ஆ ஆ சரி
இடர்லன்னு இந்த நியாயத்தை கேளுங்க. ஒரு கல்யாண பொண்ணு மாசமான உடனே அம்மா அப்பா வீட்டுக்கு போனா, இந்த கூட்டத்துல எல்லாருக்கும் சொல்லிக்கிற பெண்கள் கவனமா கவனமா கேளுங்க.
ஆ நல்லா பேசு, நல்லா கேளு.
பெண்கள் கூட பிறந்த தங்கச்சியை மட்டும் வீட்டுல துணைக்கி விட்டுறாதீங்க.
ஏமா இல்ல இல்ல இது உன் பேச்சுக்கு நான் வரேன்.
நான் வரேன்.
ஆ
உங்களுடைய தம்பி எங்களுக்கு கொழுந்தனாரு, குழந்தைக்கு சமம்.
ஆமா
என்னுடைய தங்கச்சி உங்களுக்கு கொழுந்தியா. அந்த கொழுந்தியாவை தீய அணைக்கிற மாதிரி அணைச்சு அதுக்கு ஒரு புள்ளைய கொடுக்குறீங்க.
அம்மா, நீ நினைக்கிறதே தவறு. நீ இப்ப மாசமா இருக்க, மாசமா இருந்து அப்பா வீட்டுக்கு போயிடா, குழந்தை உறக்க போனா எத்தனை நாள்ல வீட்டுக்கு வரலாம்?
சரி.
போனா ஒரு மாசம் நாயம், ஒரு ஒன்றரை மாசம் நாயம். நீ போன வாக்குல ஆறு மாசம் அங்க தங்கி போய் அப்ப நாங்க பக்கத்து வீட்டுல குழம்பு வச்சல வாங்குறது இல்லையா?
ஏங்க பக்கத்து வீட்டுல குழம்பு வஞ்சனம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, வயிறு கெட்டு போயிடும்.
நாங்க வயிறு கட்டாகாது சாகுறவங்க நாங்கள. உனக்கு என்ன ஆறு மாசம் அங்கே வச்சேன்னா குழம்பு வாங்குவோம்
எதுக்குல உன் முகரே பாரு.
ஏன்டா டே குழம்பு வச்சதுக்கு ஏன்டா அப்படி இழப்பு வாங்குது?
ராஜா. அடே குழம்பு வைக்கல, கிளம்பு வைக்கணும்டா.
ஏங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும் தெரியும்ல?
ஆ ஆ ஆ ஏமா நீ நினைக்கிற ஏன் தவறு. ஒரு திருவிழா தேரோட்டம் வந்துச்சுன்னா பெண்கள்லாம் என்ன செய்விய?
என்ன பண்ணும்
போய் சேலை கடைக்கு போவிய. இந்த ஜவுளி கடை நொக்கால ஒளியெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு, அதான் உண்மை.
போறோம்? என்ன உட்கார ஒய்யா?
சேலை விற்க ஒரே அருகம்புல் சேலை, மயில புடுங்கின சேலை, வேப்பங்கொலை சேலையும் நம்மளை போட்டு கொள்றேன். புருஷன்லாம் வெறும் மாதிரியே திரினேன். எப்ப ஒரு திருவிழா வந்துடக்கூடாது. வலை வாங்கணும், நெக்லஸ் வாங்கணும், நகைப்பொலிசு வாங்கணும், சேலை வாங்கணும், ஜாக்கெட் வாங்கணும், எல்லா மயிரும் வாங்கி கொடுக்கணும்.
ஆமா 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 ஆமா. என்ன மயிரா?
எல்லா நீங்க பெண்கள் ஃபுல்லாக பேன்சி ஸ்டோர்ல நிற்பாங்க, பேன்சி ஸ்டோர்ல நிற்பிய, ஜவுளி கடையில் நிற்பிய.
ம் சரி.
என் பங்காளி எல்லாம் வாங்கி கொடுத்து கடையில் பிராந்தி கடையில் சாக்கடையில் படுத்து கிடப்பேன்.
ஐயய்ய, என்ன இங்கிட்டு ஒரு நாடகம்.
எங்க பொழப்பு அப்படி, உங்க பொழப்பு அப்படி.
ஏங்க நாங்க வாங்கினாலும் உருப்படியா செலவு பண்றோம்.
அதனால எப்போ ஆ சரி
எதுக்கு வளையலு சோப்பு சீப்பு வாங்குறோம்? கணவன் முன்னாடி என்னைக்குமே அழகா தெரியணும்.
ஆறு ஏமா
ஒரு கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷனுக்கு அழகா தெரிஞ்சான்னு வச்சுக்கோங்க, அடுத்த வீட்டு பொம்பளைய பார்க்க மாட்டான்.
ஆ
அதுக்காக தான் உங்க முன்ன நாங்க அழகா தெரியணுங்கிறதுக்காக எங்களை அழகுபடுத்திக்கிறோம்.
ஏமா அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வைக்கணும்னா அந்த அம்மிக்கல்ல அந்த குழம்பு கறி குழம்பு இன்னைக்கு திருவிழாக்கு கறி எடுத்தா வச்சுக்க, குழம்பு வைக்கணும்னா பக்கத்து வீட்டுல கேட்பாங்க.
என்னன்னு
கேட்க அந்த கறி குழம்புக்கு என்னன்னாக்கா அரைக்கணும் அப்படின்னு.
ஓ
அது இஞ்சி வைடி, பூண்டு வைடி, மிளகா வைடி, அப்படின்னு அரைக்கும்.
மல்லி வைடி,
அப்படி அரைச்சா களி அரைச்சு குழம்பு வச்சா அந்த ஆ தெரியுமா மல்லி அரைக்கணும், அப்புறம் அள்ளி அரைக்கணும், அரைக்க அரைக்க அப்படி அரைச்சு குழம்பு வச்சா ஊரே கமகமன்னு மணக்கும்.
அம்மி இறக்கணும் அம்மி இறக்கணும் மாமா, ஆ அடடா.
இப்ப பொண்டாட்டி குழம்பு வச்சா புருஷன் கிளம்பிடுறேன் ஊருக்கு, தயவு செய்து நான் சாக போறேன், உன் குழம்பு விஷம் பயிர் மாதிரி இருக்கு.
ஏ
கேட்டா சொல்லுவேன், கேட்டா
கல்யாணம் பண்ண புதுசுல மட்டும் தேனா இனிக்குது.
ஏண்டா சகல,
கேட்டா கேட்டா சொல்லுவேன் எங்களை நீங்க கொடுக்குற வந்து மிளகாத்தூள் கடை பொடி வயிற புடுங்கின பொடின்னு.
ஏண்டா சகல, நம்ம குழந்தைய அப்படிதான் வைக்குமா குழம்பு?
நம்ம குழந்தையா வைக்கிறாரு. நான்லாம் யோகக்காரு.
எப்படிடா சொல்ற?
என் முண்டாட்டி சில நாடகம் முடிச்சு நான் வீட்டுக்கு அஞ்சு மணி ஆனாலும் சரி, ஆறு மணி ஆனாலும் சரி, அண்ணே
கார்த்தி கார்த்தி, மூத்த தரமா இளைய தரமா?
எப்படியோ நான் ஊர்ல செருப்படி வாங்கணும்.
ஊர்ல செருப்படி வாங்க மாட்டேன், புதுக்கோட்டையில வாங்குவ.
மூட்டில் மூட்டை தரமுங்கிற இளைய தரமுங்கிற என் முண்டாட்டி நான் நாலு மணி ஆனாலும் சரி, அஞ்சு மணி ஆனாலும் சரி, நான் வீடு போற வர சாப்பிடாம இருப்பேன்.
ஐயோ, அப்படி ஒரு பத்தினி தெய்வமா?
நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே.
அம்மா அவ்வளோ பாசம் பாசம்.
ஆஹா கார்த்திக் ராஜா, உனக்கு இப்படி பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு இந்த அம்மனுக்கு உளுந்து உளுந்து கும்பிடுறா.
அந்த லூசு முட்டைக்கு குழம்பு வைக்க தெரியாது, சோறு காய்ச்சி நான் தான் போய் காய்ச்சணும். பாசம் மயில புடுங்குது.
அட மான கெட்ட பயல.
செல்லுலே பாத்துக்கிற ஆளுங்க இப்ப எப்படி கொலக்கட்டை புருட்டவும்னு
ஏய், கொலக்கட்டை புருட்டவும் இல்ல உருட்டவும்.
தூபு.
அப்படித்தான் இப்படித்தான் எழுத்து மாத்தி எழுதல. த வேலைன்னு எழுதுவேன் நம்மாரு, பார்த்தா தவக்காலை அப்படின்னு சொல்லுவேன்.
ஆஹா. ஏங்க நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன்.
ஆ
இப்ப நீங்க பெண்களை வந்ததுல இருந்து கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
சரி, நீங்க ஆண்களை குறைய சொல்லல.
நான் ஒரே விஷயம், நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனா அந்த கால ஆண்கள் அப்படி நடந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கதறு சட்டை கதறு வேட்டி போட்டு வந்தா, கதறு சட்டைய போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு
எப்படி வருவாங்க?
போட்டுக்கிட்டு
காலரத்தான் தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு கதறு சட்டைய போட்டுக்கிட்டு காலரத்தான் தூக்கிக்கிட்டு வரப்பு பக்கம் போகையில அந்த நாத்து மறையுது, அப்படி இருக்கும்.
தூக்கிக்கிட்டு.
ஆனா இப்பயும் ஆண் வர்க்கம் வருது பாரு, செத்த பாம்பு மாதிரி.
சரி, யாரு யாரு? ஏமா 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 அப்படி சொல்லாத.
ஏடா இடுப்புல நிக்கிற பேண்ட் நிக்க மாட்டேங்குது, உள்ள போட்டுக்கிற ஜட்டி பாதி வெளியில தெரியுது. கேட்டா அதுக்கு பேரு லோ கிப்பு.
சரி, ஏன் பங்காளியா அப்படி நீங்கள் தான் Pudukkottai bus stand, Manapparai bus stand, Trichy bus stand நிற்கிறியா?
எப்படி?
பஸ்ஸுக்கு ஜாக்கெட் போட்டிருக்க, இங்கிட்டு ரெண்டு நிலை, இங்கிட்டு ரெண்டு சன்னல், அப்புறம் பையில நோண்டி புட்டேன் திரும்பி புட்டேன் அப்படின்னு ஆ நீ ஏன் ஜன்னல் இல்லைன்னா ஜன்னல் இருந்தா கதவு வை, இதுல வேற பின்னால ஒரு கயர் மயில் வச்சுக்குவாங்க.
ஏய் இல்லைனாலும் நீங்க நோண்ட மாட்டீங்க.
என்னவோ பாதுகாப்பா கட்டி இந்த முதுவே பாதுகாக்க போற மாதிரி. இத்தனை காண்டு கொடி தானே உங்களை காத்து போற. இந்த பாரு கொடிய, ஏ ஆத்தி மூணு சென்ட் இடம், நடுவே ஒரு கலப்பை சாட்டு. இது வந்து சாட்டவடி, இது இழுத்தா உருந்துரும்.
ஐயோ அட பாவி.
அது நேக்கா சுருக்கு வச்சு வைக்கிறா அவரு. ஒரு கட்டுனா அவரா மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு இழு இழுத்தாலும் அப்புறம் பையில நோண்டி விட்டா மயில புடிங்கணும். இங்கே ஆம்பளை பையில மட்டும் எப்பவும் ஆண் ஆண்களை மட்டும் குறை சொல்லி வாழாத.
நீ பெண்களை மட்டும் என்னைக்கு கேவலப்படுத்தாத.
யாரு ஏமா பெண்கள் எல்லா வகையில
நாங்களா அவங்கள தூக்கி போட்டு கெடுக்கிறோம்? ரயில்வே ட்ராக்ல தூக்கி போட்டு கெடுக்கிற, ஆத்து பாலத்துல தூக்கி போட்டு கெடுக்கிற, அட வெளிக்காட்டுக்கு போலான்னு முள்வேலிக்கு போனா அங்க தூக்கி போட்டு கெடுக்கிற.
சரி சரி
இப்படி உங்களுடைய பாலியல் பலாத்காரம் வன்கொடுமை அதிகமாயிடுச்சு.
ஏமா நாங்க தெரிஞ்சு செய்யறோம், நீங்க தெரியாம செய்றீங்க.
ஐயோ, தெரியாம செய்யறமா?
என்ன என் பங்காளி ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு என்ன மயிருக்கு நீங்க போறீங்கன்னு கேட்கிறேன்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ரயில்வே ட்ராக்குக்கு ஆயிருக்க போவான்.
ஏ மொத்த போட்டான்னு வச்சுக்க. அப்புறம் பையன் அவன் லேட்டா ஏதாவது தடவி இருப்பேன், சிந்தனை இப்படி அதே சிந்தனையே இருந்திருப்பேன்.
எந்த சிந்தனை?
இந்த செல்லு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அட ஆன்லைன் கிளாஸுமா, கொரோனா நேரம் பயில cell.
Oh my God, oh my God, oh my God.
இவன் நிறைய படம் பார்ப்பேன் அவளை வசனம் பிரிஞ்சு.
டேய் டேய், ஆனா ஒன்னே ஒண்ணு, கொரோனாவுல எது உற்பத்தி ஆனுச்சோ இல்லையோ, வீட்டு வீட்டுக்கு புள்ள உற்பத்தி ஆனுச்சு.
ஏமா ஆன்லைன் கிளாஸ் அப்ப படிச்சது. வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, கதவை சாத்திக்க சொன்னாங்க, மாஸ்க் போட சொன்னாங்க, இடைவெளி விட்டு இருக்க சொன்னாங்க.
சரி, ஏங்க அதான் மாஸ்க் போட சொல்லிட்டாங்களே, எப்படி புள்ள பிறக்கும்?
மாஸ்க் போட்டு இடைவெளி விட்டு இருக்க சொன்னாங்க. இவங்க சாப்பிட்டு இடைவெளியில விட்டுட்டாங்க.
ஐயோ, சே,
நடந்தது வேற ஒண்ணு இல்லை.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொம்மை கிட்ட வைக்கப்படலாமா?
அப்புறம்
ஜல்லிக்கட்டு காலையடி நானே, நீ கொம்ப விட்டு வாழ தொடலாமா?
ஆறடி.
பால் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமாண்டி அதை தாண்டி அழுக்காத விளையாட்டு.
ஏய் இந்த பிள்ளையெல்லாம் கட்டிக்க போறேன் யோகாரன்டா.
ஏன்
இந்த பிள்ளைய அடக்கிட்டானா அவர் பதினஞ்சு காலமாரம் அடக்கின மாதிரி.
உன்னால முதல்ல முடியுமா?
காலமாட்டு தும்மல் எப்படி இருக்கும்?
ஏய், எதை சொல்ற கார்த்திக் ராஜா?
அங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ கண்ணு வச்சு தொய்வாகுது, மரியாதையை கெடுத்து புடுவேன், கெடுத்து.
ஏ கண்ணு வச்சு தெய்வம் இருக்காது, கை வச்சு தெய்வம் இருக்காளா?
நல்ல வேளை நீ தம்பியா போயிட்டு இல்லைன்னா என்னையும் விட்டுருக்க மாட்டியாட்டு இருக்கு.
நானே இங்க தம்பி நான் அந்த பிள்ளைய உறக்காது.
ஆனா மானகட்ட பயல, ஆனா மல்லா கொட்டை பயல, உன் முகரையில முள்ள வெட்டி சத்த அருள் என்ன?
ஏண்டா இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா? அக்கா தம்பியா? அது தெரியாம தான் இந்த குத்து குத்துறீங்களாடா?
ஏ ஆனா குத்தையில திரும்பிக்கிற வேண்டியான என்ன அக்கா தங்கச்சி மயில புடுங்குது.
ஐயோ, அவன் தான் சொல்லிட்டான் பாரு.
அப்புறம் கற்பழிப்பு பண்ணாங்க, பாலத்துல பண்ணாங்கன்னு.
ஏற்கனவே உனக்கு நாலு புள்ள.
ஆமா, நான் ரெட்டையா இருந்தா நாலு பேர் அசிங்கமா பேசுவாங்க, ஒத்த படம் தான் இருக்கணுமா. இப்ப கோயிலுக்கு சாமி கும்பிட போறோம், ஒரு தெச்சி நம்ம தேங்காய் ஒரு கிலோ வச்சாங்க, நூறு ரூபா வச்சாலா நூத்தி ஒரு ரூபா வச்சாங்க.
எதுக்கு ஒரு ரூபா?
அந்த ஒண்ணுதான் தொங்காஸ்.
அது என்னங்க ஒரு காசு ரெண்டு காசு கேள்விப்பட்டிருக்கேன், டொங்காசுனா என்ன அது?
அட நூறு ரூபா தாள் மேல ஒரு ரூபா வைக்கிற கீழே வந்தா டொங்குன்னு கேட்கும்.
அதுக்கே இப்படி பரப்பிக்கிட்டு பேசுற?
அது Position operate.
அந்த ஒரு நூறுரூவா காசுல ஒரு ரூபா கிலோ தவறி விழுந்தா டொங்குன்னு விழுங்க. ஆ அதான் டொங் காசு.
ஆஹா, ஏங்க எப்படிங்க இப்படி உங்களுக்கு பிதுங்கி வெளியில வருது?
இப்படி அறிவுக்கெல்லாம் நீங்க இருக்க முடியாது. ரெண்டு நாள் வீட்டுல இருந்தேன், பக்கத்து வீட்டு பொம்பளையாலும் மாசமா இருக்கு.
ஏண்டா ரெண்டு நாளைக்கே அது மாசமா இருக்கா?
ஏற்கனவே யாரோ ஒருத்தன் விழுந்திருக்கேன். இந்த கதை.
எப்பா ஏ இங்க வா, இனிமே வேன்ல நீ பக்கத்துல கூட உட்காந்து வராத.
ஆ
நீ தான் ரெண்டு நாள் வீட்டுல இருந்தாலே மாசமாக்குறேங்கிற.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இதுல நான் வேற இன்னைக்கு உடம்பு முடியல உன் பக்கத்துல வேற படுத்துக்கிட்டு வந்தேன்.
அதெல்லாம் நானும் பக்கத்துலேயே தான் இருக்கேன், தூங்கிடுறேன். அதான் பெரிய எப்ப பார்த்தாலும் முழிக்கிற மாதிரியே இருக்கு.
யாரா கூப்பிடுற?
நான் உட்காந்துனா கண்ண முடியல.
சரி சரி, எங்க பார்த்து பேசுறீங்க? யார் இருக்காங்க?
ஒரு நாளாவது முழிச்சிருந்தாலே எனக்கு நல்லா.
ம்,
நம்ம என்னென்ன தெரியல, நம்ம நல்லா தூங்க போறோம், டிரைவர் ஓயாம பிரேக்கு போடுறான்டா.
ஐயோ
ஆளே இருக்காது, திடீர்னு பிரேக்கு போடுறேன். இதுல இந்த டிரைவரை பாருங்க பாவம். ஒரு வகையில் ஒரு வகையில ஒரு வகையில டிரைவரை வேலை பார்க்கறது ரொம்ப சிரமம்.
ஏ சுப்பண்ண நல்லவர் தெரியுமா, எப்படி ஓட்டுறாரு வண்டி.
என்ன சாலை சொல்ற?
ஏன்னா கண்ணு பார்க்கணும், இந்த கையை கியர் போடணும், பட்டே ஓட்டணும், காலும் மிதிக்கணும், பிரேக்கும் போடணும். அதுல இந்த டிரைவர் பாரு, இன்னும் மயிறு டிரைவர்.
டிரைவர் இல்ல டிரைவர், ஏ மயிறு டிரைவரா?
ஆனா நீங்க யாரும் டிரைவர் காலைல செருப்பு போட்டு அடிக்க வந்துடுறான்.
கார்த்தி, டிரைவர் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பில்லடா நீ.
ஆமா, ஆ டிரைவர் டிரைவர் பக்கத்தில் போய் இந்த கிளவி விலை உட்காந்து வச்சுக்க, நம்மால் வண்டி ரொம்ப கடுப்பாக ஓட்டுறேன்.
அஹ் இது அஹ், வெளில போனாக்கா.
இன்ஜின் உட்கார எழுவட்டும்,
யாரு? ஏ ஏ ஏ ஏ ஐயோ கோப் கோப் கோப்.
இன்ஜின்ல உட்காரலாமா, இன்ஜின் இன்ஜின் அப்படின்னு சொல்லுவேன். நீ பொம்பளை நல்ல இலவட்ட புள்ளையா இருந்து வச்சுக்க, அது அது நைஸாக உட்கார வச்சுருவேன்.
ஆ
இப்படி கண்ணாடி பார்ப்பேன். வண்டி ரோட்டில் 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 ஆளே வராது.
உன் ரெட்ட ஜட தூக்குடுது கண்ணம்மா. அடடா.
அதையும் பார்த்துக்கிடுவேன். பேம் பேம் சொல்லுவேன். ஆளே இருக்காது சாகலா, ஆளே இருக்காது. இப்படி வட்டியை திரும்புவேன், சைடில் கண்ணாடி பார்த்துக்குவேன். பேம் பேம் பேம்.
ஏய் ஏய் ஏய்
இதில் தெரிஞ்சுக்கிறேன் அவன் புரட்டா பண்ணே திரியிறான்னு. பேம் பேம் பேம். ஆம்பளை மர பசு மசுரோட நிற்காது. டூ லேடிஸ் மட்டும் மறைக்கட்டும் பஸ்ஸு. இல்லை இந்த அவர் என் பங்காளி சொன்னா போல ஓம் சக்தி மாலை வரும்னு அது ஒரு பாட்டு பாடு. டிரைவரமா டிரைவரே ஓம் சக்தி டிரைவரே டிரைவர்.
டிரைவரா நான் டிரைவரே, ஓம் சக்தி டிரைவரே.
அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால தான்டா ஓம் சக்தி டிரைவர்னு கட்டி ஆறாவது நிமிஷம் பார்க்கறேன் வேலுக்கருவத்தூர்ல பஸ்ஸு கவுந்து கிடக்கு.
தெரியுதா
எல்லாம் நீங்க
என்ன நாங்க போட்டுட்டு நாங்க ஆடுற டிரைவர், நீ கவனமா வண்டியை ஓட்டணும். எதுக்கு பொம்பளை பிள்ளை விட்டு குண்டிய பாக்குற?
ஏமா முத நாள் இங்க இருந்து கிளம்பையில பத்து கிலோமீட்டர் போடுற, பத்து கிலோமீட்டர் போல சாமி பாட்டு.
ஐய
மகமாயி சமயபுரத்தா
தாயே
மனமிறங்கி வந்தாயே நீயே அம்மா சமமாயி ஒரு பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தாண்டவனா ஒரு பாட்டு போடுவேன்.
நீயே மகமாயி சமயபுரத்தாயே. என்ன பாட்டு?
தாயே கருமாரி.
எங்கள் தாயே கருமாரி தேவி மகமா.
அப்புறம் அப்புறம் இருபது கிலோமீட்டர் தாண்டவனா போடுவாங்க.
என்ன பாட்டு?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமம் விடும் காலம் தூக்க வல்ல மாமா தூக்கி விடலாமா?
ஐயோ ஆமா நல்லாதான். ஏய் ஏய், பாட்டு அப்படி கிடையாது.
ஆ.
தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா?
ஆமா, தூக்கம் இல்லைன்னா அப்புறம் காக்க வைக்க கூடாது. வெயிட்டிங் பண்ணாதீங்க, வேலையை முடிங்க.